மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் தலா வருமானம் அதிகமாக உள்ள G8 நாடு எது? சரியான விடை அமெரிக்கா. மக்களின் வாழ்க்கை தரத்தையும் நிலையான நாட்டின் வளர்ச்சியையும் குறிப்பது எது? சரியான விடை பொருளாதார மேம்பாடு. ஐரோப்பிய வங்கிகள் மொபைல் பேங்க் வங்கிகள் செயல்பாட்டை அறிமுகம் செய்த ஆண்டு எது? சரியான விடை 1999. சரியான கூற்றை காண்க. கூற்று 1, தேசிய உற்பத்தியின் உண்மையான அளவாக கருதப்படுவது நிகர நாட்டு உற்பத்தியாகும். கூற்று 2, நாட்டு வருமானம் நிகர நாட்டு உற்பத்தி என்றும் அழைக்கப்படுகின்றது. சரியான விடை இரண்டு கூற்றுகளும் சரி. 1947ஆம் ஆண்டு வரை யாருடைய உருவம் பொறித்த உருவமே பணத்தில் இருந்தது? சரியான விடை ஆறாம் ஜார்ஜ். மனிதவள மேம்பாட்டு அமைச்சகத்தின் தலைமையகம் அமைந்துள்ள இடம் எது? சரியான விடை டெல்லி. அனைத்து நாடுகளின் தனிநபர் வருமானத்தின் கணக்கீடுகள் சர்வதேச அளவில் ஒப்பிடுவதற்கு கணக்கிட பயன்படும் நாணயம் எந்த நாட்டிற்குரியது? சரியான விடை அமெரிக்கா. இந்திய பெருங்கடலை ஒட்டியுள்ள நாடுகளில் பணமாக பயன்படுத்தப்பட்ட பொருள் எது? சரியான விடை சோழிகள். G8 உறுப்பு நாடுகளின் கூட்டமைப்பில் உறுப்பு நாடுகளில் இல்லாத நாடு எது? சரியான விடை இந்தியா. பொறுத்துக. சரியான விடை 3, 4, 1, 2. அன்சைட்டியன் குளோரி என்ற நூலின் ஆசிரியர் யார்? சரியான விடை அமர்த்தியா சென். வன பாதுகாப்பு சட்டம் கொண்டுவரப்பட்ட ஆண்டு எது? சரியான விடை 1980. பொறுத்துக.
சரியான விடை 2, 1, 4, 3. இந்திய வளர்ச்சிக் கொள்கையின் முக்கிய கூறாக கருதப்படுவது எது? சரியான விடை வேலைவாய்ப்பு. பொறுத்துக. சரியான விடை 2, 3, 4, 1. வேலைவாய்ப்பு அலுவலகத்தை அமைத்த முதல் டெல்லி சுல்தான் யார்? சரியான விடை பிரேஷா துக்ளக். ஒழுங்குபடுத்தப்படா துறைக்கு ஓர் உதாரணம். சரியான விடை தீப்பெட்டி தயாரித்தல். தமிழகத்தில் ஸ்லேட்டர் கிராமம் அமைந்துள்ள இடம் எது? சரியான விடை விழுப்புரம். சரியான கூற்றை காண்க. கூற்று 1, முதன் முதலில் உலோகங்களே பணங்களாக பயன்படுத்தப்பட்டன. கூற்று 2, தங்கம், வெள்ளி, செப்பு போன்ற உலோகங்களின் பண்டமாற்று முறைக்கு புராதன பணம் என்று பெயர். சரியான விடை இரண்டு கூற்றுகளும் சரி. ரிசர்வ் வங்கி நாட்டுடைமையாக்கப்பட்ட வருடம் எது? சரியான விடை 1949. பண பரிவர்த்தனை முறை முதன் முதலில் அறிமுகம் செய்யப்பட்ட நாடு எது? சரியான விடை பிரிட்டன். ஜப்பான் நாட்டின் பணம் டேஷ் என்று அழைக்கப்படுகின்றது. சரியான விடை யென். பணத்தின் சிக்கலும் அதன் தீர்வும் என்ற நூலின் ஆசிரியர் யார்? சரியான விடை அம்பேத்கர். பிரிக்ஸ் நாடுகளில் அதிக தலா வருமானம் கொண்ட நாடு எது? சரியான விடை ரஷ்யா. ஆங்கிலேய அரசு 1974ஆம் ஆண்டு அச்சகத்தை எங்கு தொடங்கியது? சரியான விடை மத்திய பிரதேசம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள். மேலும் இது போல வீடியோகளுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். போட்டித் தேர்வுக்கு தயாராகும் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.